கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினம் ஒரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நலமளிக்கும் தேவன். மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். பிரியமானவர்களே, இயேசுவின் காலத்தில் பனிரெண்டு ஆண்டுகளாய் பெரும்பாடுடைய பெண் ஒருவர் இருந்தார். அவள் தன் வியாதியை குறித்து எத்தனையோ மருத்துவரிடம் காட்டி எவ்வளவோ பணம் செலவழித்தாள். ஆனாலும் அவளுக்கு சுகம் கிடைக்கவில்லை. நாட்கள் செல்ல செல்ல அவள் நிலை மிகவும் மோசமானது. இந்நிலையில் அவள் இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறாள். எப்படியாவது அவரை சந்தித்து அவரிடமிருந்து சுகம் பெற வேண்டும் என்று அந்த நெரிசலான கூட்டத்தினுள்ளே எப்படியோ புகுந்து சென்று அவருடைய ஆடையை தொட்டுவிட்டாள். அந்த நொடியே அவளுக்குள் மாற்றத்தை உணர்ந்தாள். இதை உணர்ந்த இயேசு அந்த பெண்ணிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். இதில் நாம் பார்க்க வேண்டியது அந்த பெண்ணின் விசுவாசத்தை தான். ஆடையை தொட்டாலே நான் நலம் பெறுவேன் என்று உறுதியாய் விசுவாசித்தாள். இன்று நாமும் பலவிதமான நோய்களோடு போராடுகிறோம். நிறைய செலவு பண்ணி எத்தனையோ மருத்துவரையும் பார்க்கிறோம். எதுவுமே முடியாத பட்சத்தில் இறைவனை நோக்கி வருகிறோம். ஆனாலும் இறைவன் எனக்கு சுகம் தருவார் என்று முழுமையாக நம்புவதில்லை. அந்த பெண்ணை பாருங்கள், ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்ற நம்பிக்கையில் கூட்டத்தினுள்ளே சென்று இயேசுவை தொடுகிறார். நாமோ சுகம் பெற்றால் அல்லது அதிசயம் நடந்தால்தான் இயேசுவை விசுவாசிப்போம் என்று இருக்கிறோம். முதலில் நமக்கு தேவை விசுவாசம்தான். விசுவாசமுள்ள ஜெபம்தான் பிணியாளியை ரட்சிக்கும். இறைவா, எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு விலகாத அசைக்க முடியாத விசுவாசத்தை எனக்கு தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.